பாதவி கொஞ்சம் அங்கால தள்ளி நின்றா தானே அவங்க காட்டலாம். இந்த மனுஷிக்கு வந்து ஒரு பஞ்சாபி ஒன்று நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஒரு நல்ல கலரை வந்து செலக்ட் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது. நான் செலக்ட் பண்ணின பஞ்சாபி இவ்வளோ காலம் போட்ட பஞ்சாபிக்குள்ளே எனக்கு தெரியும் நீங்கள் செலக்ட் பண்ணாதான் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதை நான் சொன்னால் நம்புறா இல்லை, அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லது. என்னத்துக்காக பஞ்சாபி போட்டவ வந்து வலிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் எங்களோட ஜெர்மனியில் இருக்கிற எங்களுடைய அம்மாட தங்கச்சியிட மகள், என்னுடைய தங்கச்சி, ஒன்றை விட்ட தங்கச்சி வந்து அண்மையில் வந்து வந்திருந்தா. லண்டன் யூனிவர்சிட்டியிலேருந்து படித்து போட்டு அப்போ லண்டன்லேருந்து இலங்கைக்கு வந்து இந்த வீடியோவை பார்க்குற உறவுகள், இந்த எல்லா சோஷியல் மீடியா சைடில் இருக்கிற உறவுகளுக்கும் வந்து தெரியும் கிஷோபிகாவை வந்து. இப்போ வாக்கு அண்மையில் ஒரு பட்டமளிப்பு விழா ஒன்று நடைபெற்றிருந்தது. அதை வந்து நேற்று கண்குளிர வந்து பார்த்துருந்தாங்க. அப்போ அதை பார்க்க ஒரு வாழ்த்து தெரிவிப்போமே, சரியா? அப்போ இவங்க எல்லாருமே என்னத்துக்கு வந்திருக்கிறாங்க வலிக்கிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாம் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு வந்த ஆட்கள். உண்மையிலேயே கஷ்டப்பட்டு படித்து ஒரு கொள்கையோட படித்து படித்த ஒரு பட்டம் பெறுறது அப்படின்றது வந்து சாதாரண இது இல்லை. ஆரம்பத்தில் போய் இப்போ எவ்வளோ பேர் பயணம் செய்து கொண்டிருக்கிற ஆட்கள் எல்லாம் அந்த அதுக்காகத்தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அது கையில் கிடைக்கக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். அதை வந்து பெற்றிருக்கிறா. அந்த படிப்பை வச்சுக்கொண்டு எங்களுடைய மக்களுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் எல்லாத்துக்கும் பயனுள்ள மாதிரி அந்த படிப்பை வந்து பயன்படுத்தணும். டிகிரியை முடிச்சிடலாம், ஆனால் அதை எப்படி வெளியே கொண்டு வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றது இருக்குது. தங்கச்சி அதை சிறப்பாக பயன்படுத்துவா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் வாக்கு என்னுடைய உள்ளம் நிறைந்த ஒரு வாழ்த்துக்களை வந்து அவாக்கு வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சகல செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ என்னுடைய இனிய வாழ்த்துக்களை வந்து தங்கச்சிக்கு வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பட்ட படிப்பு அப்படின்றது வந்து நான் கேட்கல, கேட்டவா நிற்கிறா சொல்லுவா. ஆ
Master of Science Master of Science in Sustainability Management and Innovation என்று
என்ன வரவே இல்லை சத்தம், கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஆ ஆ சொல்லுங்க. Master
வருங்க. Master of Science in Sustainability Management and Innovation.
ah இப்படி கதைக்கணும், அந்த அந்த ஸ்ட்ராங் இருக்கணும். ஆ மயூரி இப்போ கதைக்கப்புறம் பாருங்க. ஆ
கிசோபியாவுக்கு எனது வாழ்த்துக்கள், மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
என்ன வாழ்த்துக்கள்? என்னத்துக்கு வாழ்த்துறீங்க?
அவ இந்த பட்டம் பட்டத்தை பெற்றதுக்கு.
எந்த பட்டம்? கொக்கு பட்டமா என்ன பட்டம்? ரைட், இப்போ சொல்லுங்க, நீங்க யாருக்கு வாழ்த்து தெரிவிக்க போறீங்க?
கிசோபி அக்காவுக்கு.
கிஷோபி அக்காவுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்க போறா. வாங்க வாங்க போங்க, கடைக்கு ஒரு கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. ரைட், பாதவி உங்களோட வாழ்த்தை தெரிவிக்கலாமே.
இனிய கிசோபி அக்காவுக்கு.
கிஷோபி அத்தைக்கு
ம், அவ தான் சொன்னவா, அத்தை அத்தை கூப்பிட கூட வ- கிழவி மாதிரி இருக்கா அக்காண்டு.
அக்காண்டு கூப்பிடுங்கண்டு. ஓ, அது கிஷோபியா சொன்ன காரணத்தால அவ வந்து சரி, நீங்க அப்ப அப்படியே சொல்லுங்க.
இனிய வாழ்த்துக்கள் கிசோபி அக்காவுக்கு ப பட்டம் வாங்கினதுக்கு.
ரைட், சரி, நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க. ஸ்டைலா இங்கிலீஷ்ல சொன்னாலும் சரி, தமிழ்ல சொன்னாலும் சரி.
இல்ல, தமிழ்லயே சொல்றேன்.
ஆ தமிழ்ல சொல்லுங்க.
வாழ்த்துக்கள் கிஷோபிகா.
என்ன அவ பல லாங்குவேஜ் பேசுவா, எதை சாய்ஸ் பண்ணுறான்றது.
உங்களை அழைச்சிருந்தவாண்டு சொல்லேன்னு.
ஓ ரைட், அந்த விஷயத்த சொல்லல. இப்போ என்னையும் வந்து அங்கே வர சொல்லி சொல்லி இருந்தது. அப்போ வர சொல்லி ஒரு மாதத்துக்கு முதல்ல ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் இருக்கும். அப்போ அந்த இன்விடேஷன் லெட்டர் வந்து அங்கே கொடுப்பாங்க, தெரியும் தானே உங்களுக்கு வந்து அங்கே உங்களோட சொந்தக்காரரை கூப்பிடலாம்ட்டு. அப்போ சீட்டெல்லாம் புக் பண்ணி சித்தி ஜெர்மனிலேருந்து வர்றது, ஓ ஜெர்மனிலேருந்து வர்றது, நான் இலங்கையிலேருந்து வர்றது.
யூனிவர்சிட்டி அழைச்சிருந்தேன்.
அப்போ அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் செய்து அந்த பொறுப்பை வந்து மயூரிட்ட கொடுத்தாங்க, அதுக்குரிய ஒழுங்குகளை செய்யுங்கன்னு சொல்லி. சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி என்ற மாதிரி சதி செய்துட்டாங்க. அவங்க வந்து இவங்க தனியாக லண்டனுக்கு போய் ஃபன் எடுக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த வேலை திட்டத்தை முழுமையாக வேகமாக செய்யாத ஒரு சதி செயலில் மாட்டுப்பட்டு அது வந்து மலங்கடிக்கப்பட்டுட்டுது. பிரச்சனை இல்லை, எதிர்காலத்தில் ஜெர்மனுக்கு போவோம் என்ன மயூரி, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, மனசு விரும்பாத இடத்துல அப்புறம் என்னத்துக்கு நம்ம இங்கே இருந்து அங்கே வலிக்கிட்டு போவான் அப்படின்றதால நானும் நிப்பாட்டிட்டேன். ஒரு மட்டுமட்டான டைம் இருந்தது. அதுக்கு பிறகு ஸ்பீட்டில் போடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் காசு கட்டி போட்டு
காசும் கொஞ்சம் கூட முடிய மாட்டேங்குது.
ஓ காசு முடியுமாண்டா காசு முடியுமாண்ட மாதிரி சொன்னாங்க. சரி, காசு முடிஞ்சாலும் போகிறேன்டா போய் இருக்கலாம். அதை வந்து இது செய்து மெயினான பிரச்சனை மயூரியில சதி தான். சரிதானே? ஓகே, நன்றி.
For the award of Master of Science, Sustainability Management and Innovation, Kisopika Paramalingam. Shabali, Sarah.